வாராகி மேற்றுமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவி சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா ஆனந்தி வயது நாற்பத்தி மூணு வயது ஆகுது ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் ஓவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துளம் ராசி விசாகன் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா எஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்காகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய மாதம் வருமானம் நல்ல ஒரு வருமானம் வருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மனம் தான் அந்த சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க எங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழை பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிருத்தாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து குடிப்பழக்கம் அதிகமாக இருக்கிறதால வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டுதான் சொல்லியிருக்காங்க தனக்கு என்ன மனம் தரவங்க வந்து எந்த ஒரு குடி இல்லாத எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத சிறந்த மனமங்கள் தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க தன்னை இப்பளவே படித்து ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு இருக்கிற மாப்பிள்ளையே தான் இருக்கணும் அவங்களும் சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும் அப்படின்ற சிறந்த தான் வேணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஏழையாக இருந்துவிட்டாலும் பரவாயில்ல எந்த ஏஜ் இருந்தாலும் பரவாயில்ல அதை பற்றி பிரச்சனை இல்லை ஆனால் எந்த ஒரு குடி பழக்கமும் இல்லாத கெட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத சிறந்த மண்ண மகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமழை கெட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வீடு வந்து ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எம் தொண்ணூறு சவரம் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு காடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினைஞ்சு ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு தான் பிஸ்னஸ்ஸை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல இல்லை அவங்களுக்கு ஒன்றா பிஸ்னஸ் எதுவும் இருந்தாலும் ஃபினான்ஸ் மூலிமா எதுவும் ஹெல்ப் பண்ணாலும் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களோட முகவரின்னு பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இப்போ வசிச்சிட்ருக்குறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் இப்போ யாரும் இல்லை இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாவும் சொல்லியிருக்காங்க லைஃப் லாங் நான் அவங்களுக்கு நான் தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எந்த ஒரு குழந்தைங்களும் இருந்துட்டாலும் பரவாயில்ல நல்லபடியாக நம்ம பார்த்துக்கலாம் ஆனால் லாங் நமக்கு த வரக்கூடிய கணவர் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்ற இந்த சில சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மா பேர் பார்த்திங்கன்னா கற்பகம் வயது நாற்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் ஒரு பிரிவை சேர்ந்தவனும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மிதுனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவனும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கல்வித் தகுதி பார்த்திங்கன்னா எம்ஏ வரும் படிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய மாத வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம்தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழைப்பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் மேரேஜ் பண்ணி எதோ டிவோர்ஸ் வாங்கியிருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கியிருக்கணும் தனக்கு எதுவும் குழந்தைங்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கும் எதுவும் குழந்தைங்களெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இப்போ லைஃப்பில் லைஃப் லாங் இப்படி தனிமையிலே இருக்க முடியாது அப்படின்ட்டு தனக்கு மறுமணம் செஞ்சுக்க சம்மதம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லி அப்பா அம்மா கண்டிஷன் ரொம்ப போட்டதால மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக வச்சிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுகு மடி கட்டரெல்லாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வீடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு வீடு சொந்த வீடாகவே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க ஃப்ளாட்டு லேண்டும் இங்கே வாங்கி நிறைய போட்டிருக்கிறதும் சொல்லியிருக்காங்க எவங்க சொத்துக்கெல்லாம் க பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பணத்துக்கு நகைக்கெல்லாம் பஞ்சமே இல்லை அப்படின்ட்டு நூறு பவுண்டுக்கு மேலே நகையும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கோடிக்கணக்கில் ப பணமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் தாங்க மாப்பிள்ளைக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் இந்த மணமங்கள் வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் நல்லா டிகிரி படித்து முடித்தப்போ தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் அவங்களுக்கு படிச்சுருந்துச்சின்னா இந்த ஸ்கிரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க